அப்படியே அப்படியே அப்படியே.
மாவட்டம் நத்த வட்டம் சிறுகுடி கிராமத்துலேருந்து வர்றோம். என் பேர் மலையலங்காரம். எங்கள் கிராமத்தை சேர்ந்ததில் ஒரு கிர ஏஆர்வி கிரஷர்னு ஒரு கிரஷர் நடந்துக்கிட்டு இருக்குது. எந்த ஒரு பாதுகாப்பான முறையும் இல்லாமல் ஏகப்பட்ட இல்லீகலான விஷயங்கள் நிறையா நடந்துக்கிட்டே வருது. இதை இதை அடிப்படையில் நாங்கள் ஏழு எட்டு மாசமாக எல்லா அதிகாரிகளுக்கும் எல்லா மனுவையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இது சர்வே நம்பர் நானூற்றி ஐம்பதுல நாலு ஆறு ரெண்டுமே வந்து கவர்மெண்ட் இடம், அதாவது கல்லாங்குத்துங்கிறது கவர்மெண்ட் இடம். அதை சட்ட விரோதமாக எடுத்து நம்ம கவர்மெண்ட் அதிகாரத்துக்கு கவர்மெண்ட்டுக்கு ஏகப்பட்ட கல் நிதி நஷ்டங்கள் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு. அது மூலியமாகவும் நிறையா கொடுத்துட்டோம். அது இல்லாமல் வந்து வனவிலங்கு அதிகமாக தெரிகிற பகுதி எங்கள் பகுதி. காட்டு மாடு சரி, ஆடு மாடு எல்லா விவசாய நிலங்கள் நிறையா நிறையா பாதிக்கப்படுற இடங்களும் அந்த இடம் தான். அது முறையாக எந்த ஒரு சேஃப்டியும் இல்லாமல் எந்த ஒரு பாதுகாப்பு அற்ற முறைகளையும் நடந்துக்கிட்டே இருக்குது. இது பிரகாரம் லோக்கல் சம்பந்தமான விஏஓ எல்லாத்துலேயும் தாசில்தார்ட்ட எல்லாத்துலேயும் மனு கொடுத்து எவ்வளோ அதிகாரிகளையும் பார்த்து ஏழு எட்டு மாசமா நாங்களும் அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கோம். எந்த ஒரு முறையான ஒரு தகவலும் எங்களுக்கு கிடைக்கல. அதன் அடிப்படையில் ஒரு ஏழாவது மாதம் கோர்ட்டில் ஒரு திண்டுக்கல் மதுரை கோர்ட்டில் ஹைகோர்ட்லேயும் ஒரு விஷயமா போட்டிருக்கிறோம். அது வந்து இப்போ எட்டாம் தேதி எங்களுக்கு ஒரு வாய்தா வந்திருக்கு. அதுக்கான அடிப்படையில் இரவோட இரவா ஏகப்பட்ட குரோசர் இதெல்லாம் மூடுறாங்க, கல்குவாரி எல்லாம் மூடுறாங்க. அது எல்லாமே சட்ட விரோதமாக சர்வே நம்பர் வந்து பர்மிஷன் வாங்காத இடத்துலலாம் தோண்டின இடம். இதை நான் கண்டுபிடிச்சி நாங்கள் எல்லாம் பண்ணும்போது இதை வந்து நான் மறைக்கிறதுக்காண்டி நைட்டோட நைட்டாக எல்லா வேலையும் நடந்துக்கு இருக்குது. இது புறம்பா நாங்கள் போய் நிப்பாட்ட போனதுக்கு எங்களை வந்து அடிக்க வர்ற மாதிரியும் கொலை மிரட்டல் பண்ணுறது விதமாகவும் இந்த ஆறுமுகராசா அந்த ஓனர் ஐஆர்வி கிரசருங்கிற ஓனர் ஆறுமுகராசா அவரோட மாமனார் வந்து நாகமுத்து சேர்வை இவங்க ரெண்டு பேருமே கொலை மிரட்டல்ல இருந்து எல்லா மிரட்டல் விட்டு பார்க்குறாங்க. ஏன்னா இதுல வந்து பெரும்பாலும் பாதிக்கப்படுறதும் சுற்று வட்டார கிராம மக்கள் வந்து விவசாய நிலங்கள் நிறைய பாதிக்கப்படுது. அதில் வர்ற தூசியும் சரி, அதில் ரோடு பாதையும் சரி, எல்லாமே விவசாய நிலங்கள் ஏகப்பட்ட நிலங்கள் பாதிக்கப்பட்டுருச்சு. பாதிக்கப்படுறதுல ஏகப்பட்ட நிலங்கள் பாதிக்கப்பட்டுருச்சு. விவசாய ரீதியாகவும் ஒரு போராட்டங்கள் பண்ணியும் பார்த்துட்டோம். எந்த ஒரு முறையும் எந்த ஒரு அதிகாரிகளும் இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு சரியான தீர்வுகள் கொடுக்கவே இல்லை.
மெயின் வந்து ஒரு பாதுகாப்பான முறையில் ஒரு சேஃப்டி. எங்க சிறுகுடியை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட கிரஷர் இருக்கு. எந்த கிரஷருக்காண்டி நாங்கள் வரல, எல்லாமே எல்லாமே பாதுகாப்பான முறையில் நடந்துக்கிட்டே இருக்கு. சேஃப்டி வைஸ் சேஃப்டி வைஸ் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு. இதுல ஒரு முறையான ஒரு வேலி கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு ஆடு மாடு எது போனாலும் எந்த ஒரு சேஃப்டியுமே கிடையாது. காட்டு மாடு அதிகமாக இறங்குற இடம் அப்படிங்கிற இடத்துல வந்து எந்த ஒரு பாதுகாப்பு எதுவுமே கிடையாது. இதை நாங்கள் முறையாக கேட்க போட்டால் கொலை மிரட்டல்ல இருந்து ஆள் அதிகாரம், பணம் பலம் எல்லாத்தையும் வச்சு மிரட்டுறது, ஆட்சி பதி அதிகாரம் எல்லாத்தையும் வச்சு மிரட்டுற விஷயம் தான். இந்த ஆறுமுகராசாங்கிறவர் நிறைய அந்த வேல்முருகன் இவங்கெல்லாம் வந்து ஆளுகளை வச்சு மிரட்டுறது, போனை பண்ணி மிரட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. எங்களுக்குன்னு ஒரு பாதுகாப்பு வேணும், ஒரு விவசாய நிலங்கள் பாதுகாப்பட வேணும், ஊர் பொதுமக்களுக்கு ஒரு சேஃப்டி வேணும், மற்ற வனவிலங்குகளுக்கு மெயினாக ஒரு பாதுகாப்பு வேணும். எங்கள் ஏரியாவில் வந்து மலை மலையும் மலை சார்ந்த இருந்தேன் நிறைய மானு மயில் எல்லா வனவிலங்கு காட்டு மாடுகள் எல்லாமே நடமாடுற இடம், இறங்குற இடம் தான் எல்லாமே. கவர்மெண்ட்டுக்கு இங்கே கலெக்டர் ஆஃபீஸுக்கு மனு கொடுக்குறக்காண்டி வந்திருக்கிறோம். ஏன்னா நாங்கள் வந்து அதிகாரிகள் பார்க்காத அதிகாரிகள் இல்லை. விஓல இருந்து தாசில்தார்ல இருந்து இது மைன்ஸ் சம்பந்தமான அதிகாரிகள் எல்லாமே ஏழு எட்டு மாசமா மனு கொடுத்து பார்த்துட்டோம். எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு நடவடிக்கைகள் எதுவுமே எடுக்கலை. இதை அடிப்படையில் கோர்ட்லேயும் ஒரு இது கொடுத்துருக்குறோம். இப்போ எட்டாம் தேதி அதுக்கான ஒரு வாய்தாக்கள் வருது. அதுக்கு இடையில இது வந்து எல்லாமே நடக்குது. புறம்போக்கு இடம், பூமிதான இடம் நானூத்தி ஐம்பதுல நாலுல ஆறு ரெண்டு கல்லாங்குத்து புறம்போக்கு இடம், நானூத்தி நாற்பத்தி ஒன்பது ஆறுல வந்து பூமிதான இடம், இன்னொன்று நீர்வழி பாதை, வண்டி பாதை, இது எல்லாமே கவர்மெண்ட் சொந்தமான இடம். கிட்டத்தட்ட பல கோடி ரூபா நஷ்டம் கவர்மெண்ட்டுக்கு. இதனால பல கோடி ரூபா நஷ்டம் ஏற்பட்டிருக்குது. இது
வந்து கட்சியில் இருக்கிறாரா?
கட்சியில ஏடிஎம்கேல இருக்கிறாருங்க. ஏடிஎம்கேல அந்த ஃபுல் பவர்ல தான் அவர் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, வச்சுக்கிட்டு இருக்காரு. நாங்களும் எவ்வளவோ சட்ட ரீதியான எல்லா முயற்சிகளும் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நாங்கள் ஊர் ஒற்றுமைக்காக வேலை பாரு, எந்த பிரச்சனையும், என் பேர் மலையலங்காரங்க, எந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடாதுங்கிறக்காண்டி நாங்கள் சட்ட ரீதியாகவே தான் போய்க்கிருக்கிறோம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இறங்கல. எங்களுக்கு தேவை எங்களோட வனவிலங்குகள் மற்ற மற்றும் ஊர் விவசாயிகள் பாதிக்கப்படக்கூடாது, அதுதான் விஷயம். மற்றபடி.